எங்களோட ஊரில் மல்லிகைப்பூ பந்தல் பார்த்துருக்கோம். மிக பிடிச்ச ஒரு பந்தல் மல்லிகைப்பூ பந்தல். வீட்டு முத்தத்தில் அந்த இரவு நேரத்தில் நில ஒளியில் அந்த மல்லிகைப்பூ பந்தலுக்கு நிழலில் இருந்து அந்த வாசத்தை மணந்து கொண்டு இருந்தாலே அந்த மாலை நேரம் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இங்கே ரோசாப்பூ பந்தல். எங்களோட ஊரில் மல்லிகை மாதிரி இங்கே ரோசா இலகுவாக முளைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மண்ணுன்ற சூழலுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரோசா முளைக்குது. மிக அழகாக இருக்குது இந்த ரோசா பந்தல். உண்மையிலேயே இயற்கை என்றால் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம்தான். ஆனால் ரோசா பந்தல் என்றது ஒரு வித்தியாசமான பந்தல் தான். ஆனால் எங்களோட மல்லிகை மாதிரி வாசனையாக இருக்காது இந்த ரோசா பந்தல். ஆனால் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோசா பூக்கள். பூக்கள் என்றாலே அழகுதான். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. போட்டி போட்டுக்கொண்டு மலர்ந்திருக்கணும் இந்த பூக்கள் எல்லாரும். என்னை விட நீ அழகா, உன்னை விட நான் அழகான்னு சொல்லி ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு மலர்ந்திருக்கணும். இயற்கை நெளியில் எப்பவும் நாங்கள் ரசித்து கொண்டே இருக்கலாம். உங்களோட ஊரில், அதாவது ஈழத்துலேயோ தமிழ்நாட்டிலேயோ வாழ்கிறவர் யாராவது உங்களோட வீட்டில் மல்லிகைப்பூ பந்தல் இருக்குதா? எங்களோட வீட்டில் இருந்தது ஒரு காலத்தில். இப்போ ஈழத்தில் எங்களுக்கு நிலமே இல்லை. இது ரோசாப்பூ பந்தலாக இருக்குது. அல்லது ரோசாப்பூ பந்தல் இருக்குதா உங்களோட வீட்டில்? புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறீங்கண்டா.